லெமன் கிராஸும் இஞ்சி கிராஸும் என்ன டிஃப்ரென்ஸுங்க? அதுக்கு என்ன யூசேஜ்?
யூசேஜ் அதான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் எலுமிச்சை புல்லுக்கும் இஞ்சி புல்லுக்கும் என்ன வித்தியாசம், என்ன பயன்பாடு அப்படின்னு கேட்குறீங்க இல்லைங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சை புல். இந்த எலுமிச்சை புல்லுக்கும் இந்த இஞ்சி புல்லுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் இருக்கும். இது ரெண்டுமே நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இதில் அப்படியே பக்காவாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தோட வாசனை இருக்கும். இதே இஞ்சி கிராஸ்லேயும், அதாச்சும் இஞ்சி புல்லுலையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இஞ்சியோட வாசனை அப்படியே இருக்கும், இருக்குங்களா? இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட்லி ஒரே மாதிரியான குணாதிசயம் தான். என்ன குணாதிசயம்னாக்கா புத்துணர்ச்சி, பாடி ஃப்ரெஷ்னஸ். இப்போ நம்ம நிறைய லெமன் டீ குடிக்கிறோம், எலுமிச்சம்பழம் போட்டு குடிக்கிறோம் இல்லைங்களா? இந்த லெமன் கிராஸை போட்டு குடி, அதில் இதில் வந்து இந்த காய்ஞ்ச இலைகளை வந்து நீங்கள் சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுக்கிட்டு காலையில் டீ போடும்போது அந்த கொதிநிலை வரும்போது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு 2 இலையை நல்லா சின்ன சின்னதாக பிச்சு போட்டு இறக்குற டைமில் போட்டு ஃபில்டர் பண்ணி குடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த எலுமிச்சை நறுமணம் அந்த டீக்கு வந்துடும். அதை குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல பாடி ஃப்ரெஷ்ஷாகும், ஜீரண சக்தி உண்டாகும், குடல் வந்து க்ளீன் பண்ணுது, வயிற்றை க்ளீன் பண்ணுது. இந்த ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே குணாதிசயம் தான். இதை போட்டிங்கன்னா நீங்கள் இஞ்சி டீ குடிக்கிற ஃபீல் இருக்கும், எலுமிச்சை புல்லு போட்டு குடிச்சீங்கன்னாக்கா லெமன் டீ குடிக்கிற ஃபீல் இருக்கும். இது ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான குணாதிசயம் தான். ஒன்று உடல் சுறுசுறுப்பு, ரெண்டாவது ஜீரண சக்தியை கொடுக்கும், குடல் வயிறை வந்து சுத்தப்படுத்தும்.
சுடு தண்ணியில கூட போட்டு குடிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், இப்போ வந்து நிறைய பேர் இப்போ பால் டீ குடிக்கிறது இல்லை, பிளாக் டீ, கிரீன் டீ அந்த மாதிரி குடிக்கிறாங்க இல்லைங்களா?
இந்த.
அதே மாதிரி தான் நீங்கள் வெறும் சுட தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து இந்த இலைகளை பறித்து போட்டுட்டு இந்த பணம் வெல்லம் பனம் கற்கண்டு சேர்த்துக்கலாம். இல்லை எதுவுமே இல்லாமல் இந்த கிராஸை பிச்சு போட்டுட்டு சும்மா ஒரே ஒரு மிளகு நசுக்கி போட்டுட்டு நல்ல கொதிநிலை அடைஞ்ச பிறகு ஃபில்டர் பண்ணி குடிச்சிங்கனாக்கா நல்ல.